வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம வந்து முப்பது நாட்களும் முப்பது வகையா நம்ம எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல பதினஞ்சு மூலிகையில ரசம் வச்சோம். அப்புறம் புளிப்பே புளிங்கிற ஒரு பொருளை சேர்த்தாம புளிப்பான பழங்களை வச்சு நம்ம வந்து பத்து ரசம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து வைட்டமின் சி அதிகமாக இருக்க பழத்தை வச்சு நம்ம வச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம பைனாப்பிள் ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. புளிப்பு அப்படின்னு இருந்தாவே அதில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குங்க. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அது அதிகமாக அதிகமாக தூண்டுறதுக்கு இந்த வைட்டமின் சி பயன்படுது. அது இல்லாத இதில் இன்னும் வைட்டமின் ஏ, பி அந்த மாதிரி சத்துக்களும் இருக்குது. பீட்டா கரோட்டின் அந்த சத்தும் இருக்குது. இதில் நிறையா சத்துக்கள் இருக்குங்க. நம்ம வந்து இந்த புளிப்பு சுவையை வச்சு நம்ம ரசம் வைக்க போகிறோம். இது இதில் வந்து பீட்டா கரோட்டின் இருக்கிறதுனால நம்மளோட கொழுப்பை குறைக்கக்கூடிய கொழுப்பு வந்து குறைக்கக்கூடிய சக்தி இருக்குது. நம்ம வந்து உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இதை வாரத்தில் ஒரு டைம் எடுத்துக்கலாம். இந்த பழம் வந்து நிறைய அடிக்கடி கிடைக்காத பழம். நம்ம தேடி பார்த்து வாங்கி தான் சாப்பிட்ணும். இந்த குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டேங்குது, குழந்தைங்களுக்கு சத்தே இல்லை அப்படி இப்படின்னா அம்மா குழந்தையோட அம்மாவெல்லாம் புலம்பிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே கொடுத்தா சாப்பிடலைன்னா நம்ம இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுக்கலாம். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்கள்லாம் இப்படி நாங்கள் வந்து பைனாப்பிள் ரசம் வச்சுருக்கோம் அப்படின்னா அது பேரை கேட்டாவே ஏதோ வித்தியாசமாக இருக்கும் போல், நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு தோணும். நம்ம வந்து ஒரே மாதிரியாவே ரசம் வைக்காம இதை மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ வச்சிருக்க எலுமிச்சம்பழமும் சரி, பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய், கொழிஞ்சிக்காய், மாங்காய், இப்போ பைனாப்பிள், இந்த மாதிரியான பேரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு நம்ம ரசம் வச்சோன்னா அந்த பொருட்களை உபயோகப்படுத்தினா அதோட சத்தும் கிடைக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம வந்து சத்துக்கள் நிறைந்த பைனாப்பிள் ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க, இப்போது பைனாப்பிள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பீஸ் இருந்தால் போதும். அரிஞ்சதே வாங்கிட்டு வந்தீங்கன்னா பத்து ரூபா அந்த அந்த அளவுக்கு வாங்கினீங்கன்னா போதும்.
இப்போ பைனாப்பிள் நம்ம தோல் சீவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் இதை மாதிரி ரெண்டு பீஸ் இருந்தால் போதுங்க ரசம் வைக்கிறதுக்கு. இதுலேயே இனி இனிப்பு புளிப்பு ரெண்டு சுவையும் இருக்கிறதுனால நம்ம வந்து புளி சேர்த்த தேவையில்லை. இதை வந்து நம்ம கொல கொலன்னு மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம வந்து அதை ரசத்தில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், குழந்தைங்கெல்லாம் நல்லா அந்த பைனாப்பிள் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. நம்ம பழக்கிறது தான் குழந்தைங்களுக்கு. அன்னாச்சி பழம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம ரசத்துக்கு எப்படி கரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். எப்போதும் போல் ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். தேவையான இந்த ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ரசப்படி வீட்டில் அரைச்சதுங்க. நான் ரசப்படி எப்படி அரைக்கிறதுன்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் பார்த்து அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு டைமும் ஜீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் வச்சு நுணுக்கிட்டு இருக்க அவசியம் இல்லை. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இந்த நாலு பொருட்களையும் நம்ம கைகளால் கரைக்கும் போது ரசத்துக்கு உண்டான டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வருங்க. நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், உப்பு, தக்காளி, கருவேப்பிலை, ரசப்பொடி இது நாலும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பைனாப்பிளை அதில் சேர்த்திடலாம். நம்ம புளி எதுவும் சேர்த்த போகல, இந்த பைனாப்பிள் மட்டும்தான் சேர்த்த போகிறோம். இதுலேயே புளிப்பு இனிப்பு எல்லாமே சேர்ந்து வந்துடும். பைனாப்பிள் இந்த அளவுக்கு கொல கொலன்னு இருக்கிறதுனால ரசமும் லேசாக திக்காக தான் இருக்கும். பழம் பழத்தோட ரசம் அப்படிங்கும்போது நம்ம அதை டேஸ்ட்டாக சாப்பிட்றலாம், வேஸ்ட் பண்ணாத. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு கரைச்சாச்சு. வாங்க இப்போ இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நம்ம நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் இது நாலில் எது வேணாலும் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்திக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் ஸ்பூன் கடுகு போடணும். கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகத்தை நல்லா கசக்கி போடுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு மிளகா கிள்ளி போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். அப்புறம் இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை சேர்த்துடலாம். இது லேசாக இனிப்பாக இருக்கும் ரசம். இனிப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையில் இருக்கும், நல்லா ருசியாக. கொதி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ரசம் நொறுக்கட்டி வந்துருச்சுங்க. அன்னாச்சி பழ ரசம் நல்லா பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. நல்லா இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் கலந்து நல்லாயிருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. வாங்க நம்ம குட்டி பாப்பா இந்த பைனாப்பிள் ரசம், அன்னாச்சி பழ ரசம் எப்படி சாப்பிட்றான், எப்படி ரசம் இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போகிறா. அன்னாச்சி பழ ரசம் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருதான், சூப்பராக இருக்குதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எங்களுடைய ஆரோக்கிய தகவல்கள் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.